நம்ப முடியாது, ஆனால் நம்புற மாதிரி இருக்கும். அப்படி நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. அதனால எதுவுமே வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. அதனால சொல்ல அதனால சொல்லாமல் இருந்தேன் இவ்வளோ நாள் நான். அது மாதிரி எங்கன்னா வெளியே நான் போனோம்னு சொன்னால் எனக்கு ரொம்ப சிக்னல்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, இது வேணாம் போகாத, இது சரி கிடையாது, இது இப்படி ஆக போகுது அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதான் ஒரு அம்மா வெளியூருக்கு போகணும்னு சொல்லிட்டு தன் கணவரிடம் வந்து ஏதோ சண்டை போட்டு போகிறாங்க. போகும்போது திடீர்னு எதிர்ச்சியாக என்னை பார்க்குறாங்க ரோட்டில். பார்த்துட்டு, சாமி நான் போகிறேன் சாமி, இந்த ஆளுகிட்ட பிரச்சனை எப்போ பார்த்தாலும் நான் இனிமேல் வரவே மாட்டேன் அப்படி இப்படின்னு. சரிம்மா நீ போம்மா, வேணாம்னு சொல்ல, ஆனால் இப்போ போகாத, இன்னைக்கு போகாத அப்படின்னு சொன்னேன். கேட்கல, அந்த அம்மா கேட்கல. சரி சாமி சரி சாமி சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா கிளம்பி போயிட்டாங்க. போச்சுட்டு வீட்டுக்காரங்க இவங்க போய் ஊரில் இறங்குறது இறங்கிட்டு ஆட்டோவில் போயிருக்காங்க. வந்து கரெக்டாக வந்து அண்டிக்கார அடிச்சிட்டான். ஆக்சுவலாக பெரிய கிஃப்ட்னா இந்த அம்மா எந்த ஒரு சேதாரம் இல்லாமல் பொழிச்சிட்டாங்க. டிரைவரு அவங்க கூட இருங்க அவங்களெல்லாம் ரொம்ப அடிபட்டு. அப்போ நமக்கு ஏதோ உணர்த்துனாங்க. அதனால தான் நம்ம வேணாம்னு நம்ம சொல்கிறோம். அந்த அம்மாவுக்கு வந்து அவங்களோட தெய்வமோ அவங்க குல தெய்வமோ இல்லை பித்திருக்குள்ள நம்ம மூலமாக சொல்ல சொல்ல வைக்கிறாங்க, நீ போவானான்னு சொல்லு அப்படின்ட்டு. அதனால யார் ஒருத்தர் சொல்றாங்க சொல்றதை கேட்குறாங்களோ அவங்க மூலமாக தான் வந்து சொல்லுவாங்க. தெய்வங்களே அப்படிதான் சொல்லுவோம். இவன் சொன்னாதான் இவன் கேட்பானா, அப்போ அவங்ககிட்ட தான் சொல்லுவோம். அப்படிதான் வழி நடத்திட்டு இருந்தார். அது மாதிரி அந்த ஆத்மா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கு. நம்ம சுத்தி ஆத்மா. நீ நினைக்கிறீங்க, நீ இப்போ நான் நான் இப்போ நான் இங்கே பேசிட்டு இருக்கேன் கேமரால, நான் ஒண்டி தான் உங்களுக்கு தெரிவேன். ஆனால் என் கூட இருக்கிறவங்க, எனக்கு உதவி செய்கிறவங்க, என் கூடயே பயணிக்கிறவங்களாம் என் கூட எல்லாம் கண்காணிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதே மாதிரி யாருன்னா என்னை பார்க்க வராங்கன்னா அவங்க கூட எத்தனை பேர் வந்திருப்பாங்க. அவங்க குலதெய்வம் வரும், அவங்க பித்திருக்கள் வருவாங்க, அவங்க கும்புற தெய்வம், அவனுக்கு வந்து பாதுகாப்புக்கு வருவாங்க. அப்படிதான் வருவாங்க இங்க. ஆனா தெரியாது. எங்களை மாதிரி ஆள் உணர்வோம் நாங்கள், ஓ இவங்க வந்து இப்படி வந்திருக்காங்க, இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாங்கள் அதை உணர்வோம். கண்டிப்பாக உணர்வோம், கண்டிப்பாக உணர்வோம். ஆனாலும் பேய் பிசாசு எல்லாம் இருக்கு, நம்பிதான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. அது மாதிரி இப்போ நம்ம ஐயா எடுத்துங்க, கணக்கன்பட்டி ஐயா வந்து நீங்கள் அங்கே போறீங்க பார்க்க போறீங்கன்னா போயிட்டீங்க ஃபர்ஸ்ட்டு. அவரு சாமி போயிட்டு வரட்டுமா சாமி அதை கேட்டா, ஆ இரு போவேன் அப்படின்னு. அது மீறி போனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்கும். ஏன் இரு போ அப்படின்றான்னா, அப்போ மகான்கள் அவங்களும் நேரம் காலம் எல்லாம் பார்க்குறாங்க. எந்த நேரத்தில் எது நடக்கும்னா தெரியுது அவங்களுக்கு. ஆனாலும் இந்த நேரத்தில் நீ போகாத, இந்த நேரத்தில் நீ செய்யாத அப்படின்னு சொல்றான். அப்போ நேரம் காலத்துக்கும் ஒரு இது இருக்கு. இப்போ ஒரு செய்வனம் பண்றவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலம் யமகண்டத்தை வச்சு தான் பண்ணுவான். அதே மாதிரி மாந்தின்னு ஒரு இது இருக்கு, அதை வச்சு அந்த நேரத்தில் தான் பண்ணுவான். அவன் எஃபெக்டாக இருக்கும். அது வந்து எதிராளி போய் நல்லா தாக்கும், செஞ்சா செஞ்சு கரெக்டாக போய் நடக்கும்.
அது மாதிரி பண்ணுவாங்க. அப்போ நான் நேரம் காலம் எல்லாம் நம்ம பார்க்கணும். மகான்கள் எக் எல்லா மகான்களுக்கும் வந்து சக்தி இருக்கு. ஆனா சக்தியா வெளிப்பட்டிருக்கா? இப்ப நிறைய ஜீவசமாதி பாருங்க இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அது பேர் வெளிப்படையா வந்து பிரபலமாகாம இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க தியானம் வந்து இடத்துல இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து வெளிப்படுவாங்க. யார் மூலமாகவும் வெளிப்படும் போது தான் அது பிரபலமாகும். அதனால வந்து அங்கெல்லாம் கிடையாது, இங்க மாத்திரம்தான் இது இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது. அது மக்களுடைய மனசு அப்படி. எந்த இடத்துல கூட்டம் அதிகமாக போகுதுன்னா அப்ப அந்த இடத்துல போயிடும். ஒரு சினிமா நடிகர் போட்டோமா நீங்க ஒரு இடத்துக்கு, உடனே அங்க இடத்துல ஃபேமஸ் ஆகிடும். இவன் வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, அப்ப இங்க ஏதோ இருக்குது, நமக்கும் வந்துடும். இப்போ திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி ஃபேமஸ் ஆச்சு? ஒரு பிரபலம் அங்க போறாங்க, அனுப்புறான், ஆண்டவன் அனுப்புறான், இப்படி இவங்க போனாதானே இந்த ஜனங்கள்லாம் அங்கே போவோம்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அப்ப அந்த சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், ஏன் இப்படி நடக்குது உணரணும். எல்லா ஜீவ சமாதியும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சக்தி இருக்கு. இப்போ ஆந்திரா பக்கத்துல நான் நாகலாபுரம்னு ஒரு ஊரு, அந்த ஊர்ல சுரக்காய் தாத்தா அப்படின்னு ஒருத்தர் இருக்கு. அவர் வந்து சென்னையில இருந்தவர் தான். அவர் ஒரு காலகட்டத்துல அங்க போயிட்டார். அவர் இப்பயும் நல்லா கும்பிட்றாங்க. நீங்க யூடியூப்ல போட்டா கூட வரும். எங்க நான் நான் பிறந்த ஊருக்கும் அதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனா எங்க அப்பா வந்து அவருடைய புத்தகம் அவர் ஜனவரி ஃபர்ஸ்ட் அங்கே போயிட்டு வந்து கடைசி காலம் வரைக்கும் அவர் சொர்க்கா தாத்தா வந்து ரொம்ப வேண்டிட்டு இருந்தார். அவர் பாத்தீங்கன்னா அவர் சொர்க்கா தாத்தா உட்காந்துற ஸ்டைல பார்த்தா நம்ம கணக்குப்பட்டி உட்காந்த மாதிரியே இருக்கும். அந்த ஒரு கல்லு மேல உட்காந்துருக்காருல ஐயா, அதே மாதிரி இருக்கும். எனக்கு ஆரம்பத்துல இருந்து எனக்கு ஒரு டவுட் இருந்தது, என்னடா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உட்காந்துருக்காங்க அப்படி ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கணக்கம்பட்டியில இருக்கிறவங்களோ ஒருத்தர் சொன்னாரு, இது மாதிரி இது மாதிரி ஆந்திரால ஒரு சொர்க்கா தாத்தா அவரும் நம்ம சாமி மாதிரியே இருக்காரு, ஆனா அவர் வெள்ளை தலப்பா கட்டிப்பாரு, நாமம் போட்டிருப்பாரு. அப்ப நான் சொன்னேன், எனக்கு தெரியுங்க, எங்க அப்பா எல்லாம் கும்பிடுவாரு, எங்க வீட்டுல அந்த படம்லாம் நாங்கள் வச்சிருக்கோம், ரொம்ப நாளா வழிபட்டு இருக்கோம், அதனால எனக்கு சுத்தர வழிபாடு வந்துச்சு எனக்கு தெரியல. அவர் ஒரு வாட்டி என்ன பண்ணியிருக்காரு, சென்னையிலேருந்து ட்ரெயின்ல புத்தூர் போற ட்ரெயின்ல தான் நான் அந்த இறங்கிட்டு இப்படி வரும், ஏதோ ட்ரெயின்ல ஏறி இருக்காரு. ஏறும்போது எப்பவுமே அவர் கூட பைரவருங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப வெள்ளக்காரன் நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன், நாற்பத்தி ஏழு. ஆனா ட்ரெயின்ல ஏறி இருக்காரு. ட்ரெயின்ல ஏறும்போது இந்த டிடிஆர் வந்து நாய் நான் இறங்கியான்னு சொல்லிட்டு பிடிச்சி கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்கு. வெளியே அனுப்பிச்சுன்னா, சீ நாயை நில்லு அப்படின்ட்டு இருக்கிறாரு. சீ நாயை நில்லுன்னு ட்ரெயின் நின்று போச்சு. எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள்லாம் வந்து இன்ஜினியர் இன்ஜினியராக வந்து நோண்டி பார்க்குறாங்களாம், வண்டியும் நவர மாட்டோம். அப்புறம் தான் பக்கத்துல எங்க அவர் ஏதோ மகான் மாதிரி இருக்கா, அவரை போய் இப்படி பண்ணிட்டீங்களா செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லினா அவர் வந்து டிடிஆர் ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேன், நீங்க எங்களை மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க ஏறிங்க பரவாயில்ல, நாய் இருந்தாலும் பரவாயில்ல கூட ஏறிங்க அப்படின்னு சொல்லி வண்டிச்சு. அதுக்கப்புறம் சரி ஓடு நாய் அப்படின்னாராம். அப்படி ட்ரெயின் ஓடிச்சான். இந்த சொல்லுவாங்க இந்த மாதிரி கதை அந்த இடத்துல ஐயா அந்த மாதிரி பண்ணாராம் அவரு.
அது மாதிரி இது இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லூர், ஆந்திரா நெல்லூர், அதுல பார்த்தீங்கன்னா வெங்கைய சாமின்னு ஒருத்தர் சித்தர் ஒருத்தர் இருக்காரு. இப்போ குறுகிய காலத்துல ஒரு இருபது முப்பது வருஷத்துல ஜீவ சமாதி. அது நம்ம தமிழ்நாட்டுல தான் ஜீவ சமாதி. ஆந்திரால வந்து அது ஏதோ சொல்றாங்க, மகான் மகான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவ சமாதிக்குன்னு பேர் தெரியல. அவர் சாதாரண மனுஷனா வாழ்ந்தவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா கூட அவங்க ரிலேஷன்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவர் ரொம்ப அந்த அவர் இருக்கும்போது அந்த அவர் கூட ஒரு அம்மா ஒருத்தர் வந்திருக்காங்க. அவரை பத்தி ரொம்ப தப்பு தப்பாலாம் வந்து வெளியே பேசியிருக்காங்க. இவர் ஒரு பொம்பளைங்களை பொம்பளை போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சில சொல்லியிருக்காங்க. அவர் அப்படி பண்ணுவாராம். அது மாதிரி சில அந்த அடுப்புல போய் அந்த மலம் போயிடுவாராம். ஆனால் அந்த மலம் போய் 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 பார்த்தா அது அப்படி மணக்குமா அது. அது அதை வந்து சகிக்காம வந்து பண்ணுவாங்களாம் அந்த அம்மா. இப்போ அந்த அம்மா ஜீவ சமாதினு பக்கத்துல பண்ணி வச்சிருக்காங்க. சிரஞ்சீவி எல்லாம் பெரிய குவார்டர்ஸ் இதெல்லாம் கட்டி கொடுத்துருக்காரு. பெரிய மகன் பெரிய லெவலில் ஆகிப்போச்சு. நான் ஒரு ஆறு வாட்டி போயிருக்கேன். பெரிய இதாச்சு. அவர் வெங்கையசாமி அவர் பேர். அவர் பெரிய வாழ்க்கை வரலாறு இருக்கு. இது மாதிரி நிறைய மகான்கள் ஆற்றலோட இருந்திருக்காங்க அங்கங்க. அவங்க வந்து மக்களுடைய நலனுக்காக இப்படி மனித உருவத்துல வந்து பிறந்து ஆகி அவங்க வந்து பாதியில வந்து ஞானியா மாறி சித்தரா மாறி மகான்கா மாறி மக்களுக்கு நல்லது பண்றதா வந்திருக்காங்க. அவங்களுக்கு பண்ணிக்கிறதுக்கு இல்லை. அவங்க ஒன்றும் எதுவும் சாப்பிட்டதும் கிடையாது, அவங்க நல்லா கேட்டதும் அனுபவிச்சதும் கிடையாது. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா மனிதனா இருந்து மகான் ஆகும்போது, மனிதனா இருக்கும்போது செஞ்ச தவறு, அவனுடைய பேட் நேம் எல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் மக்கள் வந்து உச்சரிப்பாங்கல்ல. எவ்வளோ பாருங்க, எவ்வளோ இன்னலுக்கு வந்து கஷ்டப்பட்டு அப்படி வாழ்ந்து மக்களுக்கு இதை நல்லது பண்ணி இன்னைக்கு ஒரு ஒரு இடம் ஆயிடுச்சு. அந்த இடத்துக்கு நிறைய ஆன்மீக ஆஹ் பக்திக்காக அங்கே போறாங்க, மக்கள் ஒழுக்கத்துக்காக அங்கே போறாங்க. அது உருவாக்குறதுக்கு தான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க. இப்படிதான் நம்ம கணக்கம்பட்டி ஐயாவும் பண்ணியிருக்குது. மக்கள் ஒழுக்கத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு பெரிய ஏற்பாடு வந்து இறைவன் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த சூட்சுமத்தை நம்ம உணர்ந்துக்கணும். சூட்சுமம் உணர்ந்தா போதும். சுத்தம் உணர்ந்தா நீங்க நிறைய விஷயம் நீங்க அவாய்ட் பண்ணிடுவோம். நீங்க பக்கத்துல வராது, பக்கத்துல வந்து வராது. எல்லா சித்தர்களுக்கும் எல்லாரும் ஆற்றலும் வந்து எல்லாருக்கும் இருக்கு, இல்லாம எல்லாம் கிடையாது. பண்ணுங்க, நீங்க உட்காருங்க, ஒரு இடத்துல உட்காந்து ஃபர்ஸ்ட் உங்க மனசை உணருங்க. நம்ம என்னடா இது மாதிரி எல்லாம் யூடியூப்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம், ஆஹ் போயிட்டு இருக்கோம், ஆஹ் என்ன நடக்குது நமக்கு, ஏன் இப்படி பாக்குறோம் அப்படின்னு யோசிங்க. நீங்க உங்களை உங்களை அறிய அறிய உங்களுக்கு வாய்ப்பு வந்துடும் உங்களுக்கு. அப்போ ஒரு விஷயம் நடக்கிறது, பேசுறது, வர்றது எல்லாமே தெளிவா உங்களுக்கு உணர்த்திடும். எல்லாமே எது நிரந்தரம், எது நிரந்தரம் இல்லை, நம்ம போற போ வழி கரெக்டான வழியா அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு உணர்த்துவாங்க உங்களுக்கு. ரொம்ப அபூர்வம் அந்த உணர்தல்ன்றது ரொம்ப அபூர்வமானது, வெளியே சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்பதான் உங்களுக்கு தெரியும் மற்ற மக்கள் வாழ்ற வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடப்பாங்களா இவன் பாவம் மாதிரி இதுக்கு போய் இவன் அலைஞ்சிட்டு இருக்கேன் தேவையில்லாம அப்படின்னு சின்ன சின்ன வார்த்தை ஈகோல தான் ஒவ்வொருத்தர் பெரிய பெரிய பிரச்சனைகளை பண்ணிட்டு பெரிய அவஸ்தைப்பட்டு இருக்கு.
இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு. ஆனா இது வெளியில சொல்ல முடியாது. அது நேரடியாக தான் உணர முடியும். நேரடியாக தான் வந்து அதை கலந்தாய்வு செஞ்சு பேசிக்கணும், கேட்டுக்கணும். டவுட் எல்லாம் உங்க வீட்டுல உணருங்க. நீங்க இத்தனை காலம் அம்மா அப்பா உங்களை பெற்று வளர்த்து பெரிய ஆளாக்கிறவங்க, குடும்பம் பெரிய சமாசானம், அம்மா இப்போ தாத்தா பாட்டிலாம் வந்தாங்க, எப்படி இதெல்லாம் வாழ்ந்து வந்தாங்க, இதை போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நம்ம போறோம், அப்புறம் நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க போனால் நம்ம பேர பிள்ளைங்க, இப்படிதான் போக போகுது. அப்போ இந்த உலகம் ஒரு உருண்டையா உருண்டுனே இருக்குது. எப்படி உள்ள உலகம் உருண்டையா உருளுதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கை உருண்டுக்கினே இருக்குது, போயிட்டே இருக்கு. அடுத்து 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 போயின்னு இருக்குது. அது வந்து போறதுக்கு எதுக்கு இடையில இவ்வளவு போராட்டம்? நமக்கு நமக்கு தேவையில்லை மாத்திரம் வச்சிருந்தா இந்த பிரச்சனை கிடையாது. தேவைக்கு மீறிய பொருளை நம்ம வச்சுக்கிறது, போறது, செய்யறது, அதனால வர இந்த விளைவு தான் இந்த பிரச்சனை மனித வாழ்க்கையில. அதுல ஏற்படுற சங்கடங்கள், மனக்கசப்பு, மாந்திரிகம், துர்மரணங்கள், அதனால ஆவி சுத்துறது, ஆத்மா சாந்தி அடையாம அது மக்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கறது, இது இதுதான் அந்த சூட்சுமைங்க. அந்த சூட்சுமத்தில் நடந்து இருக்குது. நைட்ல படுங்க நீங்க, அமாவாசையில பௌர்ணமியில நல்லா மொட்டை மாடியில ஒரு கட்டில் போட்டு மேல துணியை போட்டு படுத்துக்கிட்டு நிலாவை நல்லா பாருங்க, கண்ணை மூடுங்க, இந்த பூமி என்ன பேசுன்னு கேளுங்க. அது இந்த உலகம் வந்து ஒரு ஓலம் விட்டுக்கிட்டே இருக்கு. மனிதன் இயற்கை அழிச்சுக்கிட்டே இருக்கிறான். திருந்தின மாதிரி இல்லை, அதான் முடியல. அப்போ அந்த உலகம் வந்து புலம்பின்னு தான் இருக்கு. உலகம் தான் ஜனங்க எப்படி இருக்குது எப்படி இருக்குன்ட்டு. இப்படிதான் இந்த அமைப்பு. என்ன கட்டமைப்பு, எதுக்காக வந்திருக்கோம், நம்ம எத்தனை நாள் இருப்போம்? அடுத்த வருஷம் ஜனவரி ஃபர்ஸ்ட்டுக்கு நான் வந்து சிங்கப்பூர் போகணும், நல்ல புது ட்ரெஸ் வாங்கணும்னு தீர்மானம் பண்ணல, அது நம்ம எப்போ போவோம் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? யோசிக்கிறீங்களா? கிடையாது. நடக்குது நடக்கட்டும் போட்டோம் பார்ப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இதுதான் இவ்வளவு மனி மனித வாழ்க்கை. அந்த சூட்சுமத்தை தான் உணரும். யார் ஒரு மகான் இல்லை கோயிலுக்கு போங்க, கோயிலில் போய் சூட்சுமத்தை உணருங்க. ஏன் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க, எப்போ கட்டினாங்க, யார் கட்டினாங்க, எது கட்டினாங்க, இது வரலாறு என்ன, ஏன் இப்படி சிலையை கல்ல சிலையை வடிச்சு வச்சிருக்காங்க, இங்க என்ன கிடைக்குது, இவ்வளவு ஜனங்க வருது, உண்மையிலேயே கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னு ஆய்வு செய்யுங்க. அதை நீங்க ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய உங்களுக்கு வரும். நீங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தான், சித்தர்கள் ஜீவசமாதி, கோயில், இது ரெண்டுத்தையும் நீங்க ஆய்வு செய்யுங்க, உன்னை நீங்க உணர்ந்துருவீங்க, தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நம்ம யாரு, நம்ம என்ன, இந்த உலகம் என்ன, இவன்லாம் யாரு அப்படின்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்ப மனிதனே உருவாக்கி வச்சிருக்கான் மனிதர்களுக்காக. நல்ல ஒழுக்கம் மாறணும், வாழ்க்கைன்னா இப்படிதான் வாழணும், வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுத்துருக்கான், இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு.
வேற ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான் விஷயம். ஆனால் அந்த துன்பங்கள் வந்தா, துக்கம் வந்தா, கஷ்டம் வந்தா பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க, கடந்து போயிடும். அந்த கஷ்டன்ற ஒரு இது நீ உணர்ந்தாதான் உனக்கு கஷ்டம், வலி. உணர்லாம் வலியே கிடையாது. இப்ப பைத்தியக்காரன் இருக்கிறான், அவன் என்ன பண்ணான், நீ அசிங்க அசிங்கமா திட்டினா கூட அவன் கண்டுக்க மாட்டான். ஆனாலும் அவனுக்கு அந்த அது வலி தெரியுது இல்லை, அது சீஸ் தெரியாது, அவன் உணர்றது இல்லை. ஆனா இன்னும் ஒருத்தன் திட்டினா என்ன பண்ணான், புஷ்ஷுன்னு கோவம் வரும். ஏன்னா நீ அந்த விழிப்புணர்வோட உணர்தலோட இருக்கிறல்ல, அவன் திட்டிட்டானா என்ன அசிங்கமா, நான் விடக்கூடாது, அவனுக்கு மேல அவனை விட எப்படி பண்ணணும் அப்படி போவோம். அதுதான் உணர்தல். அப்ப நீ அது கோயிலை உணரு, ஜீவசமாதி உணரு, ஜீவசமாதி உள்ள யார் இருக்கான்னு உணரு. அவர் உள்ள உட்காந்து என்ன பண்றாரு, ஏது பண்ணிட்டு இருக்காரு, என்னடா இருபத்தி நாலு மணி நேரம் போய் கும்பிட்டு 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 சாமி கும்பிட்றாங்களா, இருபத்தி நாலு மணி நேரம் ஆசீர்வாதம் பண்றாரா, யோசிக்கணும் இதெல்லாம். அது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சில ஜீவசமாதி கோயிலுங்களை பார்த்தீங்கன்னா மனுஷன் எப்பப்ப வரானோ வசதி வாய்ப்பு தகுந்த மாதிரி அவனுக்கு உடனே தீபாத்தனை காட்டுறது, போயிட்டு காசு கொடுத்தா தீபாத்தனை போடுறது. இவங்க நினைச்சா நைட்ல திறந்து வச்சுக்கிறது கோயிலை, இவங்க இஷ்டம் போட்டு ஆட்டி படைக்கிறாங்க சாமிங்களை. ஒன்றும் பண்ண வீட்டில் உட்காந்து ஒரு விளக்க போட்டு நீ அதுக்கிட்ட பேசு, அதுக்கிட்ட இரு, அதே போதும். எல்லா சாமியும் கூட வந்துடும், எல்லா சித்தர்களும் கூட வந்துடும், வேற எங்கும் போக வேண்டியது கிடையாது. ஆனா உன் மனசு எடுத்துக்காதுங்க, அங்க போய் பார்க்கணும், அந்த அலங்காரம் பார்க்கணும், அந்த இடத்துக்கு போகணும், ஜாலியா கூட ரெண்டு பேர் இட்டு போகணும், நாலு விஷயம் பேசணும், அது உனக்கு திருப்தி. ஆ போயிட்டு வந்துட்டேன் நான் கோயிலுக்கு அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. கோயில் நமக்குள்ளதான் இருக்கு, மனமே கோயில், அதுல இருக்கிற ஆத்மாவே தெய்வம். அதுதான் தெலுங்குல ஒண்ணு சொல்லுவாங்க, ஆத்மலிங்கம் பூஜை செய்யறா அப்படின்னு. ஆத்மலிங்க பூஜை எங்க தெரியுது? உள்ள என்ன ஹார்ட் இருக்கு, நுரையீரல் இருக்கு, கிட்னி இருக்கு, தான் தெரியுது. ஆத்மா என்ன தெரிய மாட்டேங்குது. உணரணும், நீ யாருன்னு உணரு. நமக்குள்ள உயிர் எங்க இருக்கு, இறைவன் எந்த பாட்டுல இருக்கிறான், எங்க அந்த விளக்கு ஞான விளக்கு எரியுது, எங்க அந்த அமிர்தம் சுரக்குது பாரு, கேளு சொல்லுவாங்க. ஆனா நல்ல ஆளா நல்லா குருமாரா தேர்ந்தெடுத்து போவோம். நிறைய பேரு நான் வந்து அதை தரேன் இதை தரேன் அங்கே பண்றேன் இதை பண்ணிட்டு கொஞ்சம் காசு வாங்கிக்கின்னு ஆன்மீகத்தை கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாங்க. நீ உணரணும்னு உன் ஆத்மா சந்தோஷம் அது வந்து வரும், கேட்கும். அந்த ஆத்மா கேட்கும் போது அந்த அந்த இதை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கும், ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். அப்பதான் நீ வந்து அதை இது பண்ண முடியும். சரிங்களா? அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.